Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு ஐந்து சென்டில் ஒரு பழைய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து பேயங்குளி ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த பேயங்குழி ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் காரங்காடுன்னு சொல்லுவாங்க. அதாவது காரங்காடு சர்ச்சு இருக்குது. இந்த சர்ச்சினுடைய மிக மிக அருகாமையில், அதாவது இந்த சர்ச்சிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் தான் நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சு சென்ட் வீடு இருக்குதுங்க. இந்த அஞ்சு சென்ட் வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது காரங்காடு சர்ச்சிலிருந்து ஒரு நூறு மீட்ரு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன பாதை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அஞ்சடி பாதை. அஞ்சடி பாதையில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு சென்டில் ஒரு பழைய வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணியிருக்கோம். அதுபோல் நமக்கு காரங்காடு சர்ச்சிலேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூறு மீட்ரு உள்ளே வரும்போது தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த நூறு மீட்ரு மட்டும்தான் நமக்கு ஒரு அஞ்சு அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த அஞ்சு சென்ட் மனையை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் நிறைய இடம் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு வீடு போடுறதா இருந்தால் கூட நீங்கள் இந்த இடத்துல வீடை போட்டுக்கலாம். ஏன்னா இந்த வீ அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்து வீட்டு வரி ரசீது, தண்ணி, கரண்டு இப்படி எல்லா வ வசதிகளும் இந்த வீட்டுக்கு இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டில் இப்போ குடித்தனத்துக்கு ஆளும் இருக்கிறாங்க. நீங்கள் யாராவது இருக்கதா இருந்தால் கூட இந்த வீடை வா வாங்கி நீங்கள் இதில் இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வசதியாக தான் இப்போ இருக்குது இந்த வீடு. அதே போல் இந்த வீட்டினுடைய மிக மிக அருகாமையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு ஸ்கூல் இருக்குது. மூணு நாலு ஸ்கூல் இருக்குது, சர்ச் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பஸ் ரூட் வசதி இருக்குது. இப்படி பல சௌசரியமும் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த ரொம்ப ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீட்டை ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது இந்த அஞ்சு சென்ட் கொண்ட இந்த மனைக்கு இந்த வீட்டுக்கும் இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக அஞ்சரை லட்சம் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.